ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி அருமையான ஒரு டிஷ்ஷு தாங்க, உளுத்தம்பருப்பு பாயாசம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த பாயாசம் சாப்பிட்லாங்க. இது கஞ்சா கூடவும் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வெல்லம் போட்டு பாயாசமாக பண்ணியிருக்கேன். வெல்லம் போடாமல் நம்ம கஞ்சாவும் காய்ச்சி குடிச்சிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ நல்லது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் அரை கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வறுத்துக்கலாம். அடுப்பை ஸ்லோவிலேயே வச்சுட்டு பாருங்க, இல்லைன்னா போட்ட உடனே கருப்பாயிடும். உளுத்தம்பருப்பு பாயாசம் தாங்க பண்ண போகிறோம் இல்லையா? ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் வந்து இன்றைக்கி வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன், தோல் இல்லாத உளுந்து. நீங்கள் தோலோடு உள்ள உளுந்தையும் எடுத்துக்கலாம். அதுவும் நான் சொல்கிற மெத்தட்லேயே செய்யுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். என்கிட்ட கருப்பு உளுந்து வீட்டில் இல்லை, அதனால் நான் இந்த உளுந்தில் செய்கிறேன். பொம்பளை பிள்ளைங்களுக்கு நல்லதுங்க உடம்புக்கு. இந்த மாதிரி கஞ்சா வச்சு கொடுத்தா அவங்க குடிச்சிடுவாங்க. உளுந்து லைட்டாக வளர்ந்துருச்சு. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு புழுங்கலரிசி சேர்த்துக்கலாம். இது மாதிரி கொஞ்சமாக வெந்தயம், ரொம்ப போட்டுறாதீங்க, கசக்கும். இது கிளறிக்கிட்டே இருங்க. அப்படியே ஒரே மாதிரி விட்டோம்னா கருகிடும். அப்படியே கிளறிக்கிட்டே இருந்தால் தான் எல்லா பக்கமும் நம்மளுக்கு செவந்து வரும். அவ்வளோதாங்க, நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம இதை எடுத்து ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். அதே கடாயில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டு நம்ம முந்திரி திராட்சையை வறுத்துக்கலாம். திராட்சை நான் அரை கப்பு உளுத்தம்பருப்புக்கு 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வெல்லம் கூடவோ குறைச்சவோ எடுத்துக்கோங்க, இனிப்புக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கலாம். இது பாகு பதமெல்லாம் எடுக்க வேண்டாம், நம்ம கரைச்சி மட்டும் எடுத்துக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு. இதை நம்ம வடிகட்டி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. நம்ம முந்திரி திராட்சை வறுத்தோம் இல்லையா, அந்த எண்ணெயிலேயே நெய்யிலேயே ஒரு 2 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் எடுக்கிற பொருளுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கூட்டிக்கோங்க, கூட்டவோ குறைச்சவோ பண்ணிக்கோங்க. தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சிருந்த உளுத்தம்பருப்பை அரைச்சிட்டு வந்துடலாம், பவுட்ரு ஆக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஆறினத்துக்கு பிறகு நல்லா ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாச்சுங்க. இங்க பாருங்கள், கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிட்டு வந்திருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் இப்போ 1 கப்பு தண்ணி ஊற்றி கரைச்சிருக்கேன். நம்ம கரைச்சிருக்க உளுத்தம்பருப்பை பவுட்ரை இதில் நல்லா கரைச்சி ஊற்றிக்கலாம். கட்டி பிடிக்காமல் கிளறிக்கிட்டே இருங்க. அடுப்பை ஸ்லோவிலே வச்சு மீடியமாக வச்சு காய்ச்சிக்கலாம். எப்பயுமே இந்த மாதிரி கஞ்சி வைக்கும்போது பாத்திரம் கொஞ்சம் அடிக்கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் கஞ்சாவும் குடிச்சிக்கலாங்க. தேங்காய் உப்பு போட்டு குடிச்சிக்கலாம். ஸ்வீட் சேர்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அப்படி கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நம்ம கொஞ்சம் இனிப்பு சேர்த்தா தான் சாப்பிடுவாங்க. உங்களுக்கு தண்ணி பத்தாமல் போயிடுச்சுன்னா கொஞ்சம் தண்ணியை சூடு பண்ணி ஊற்றிக்கோங்க. பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம், ஏன்னா பாதி மாவு வெந்திருக்கும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா அப்புறம் டேஸ்ட் மாறிடும். தண்ணி பத்தலைன்னா கொஞ்சமாக சுடு தண்ணியை கலந்து கொதிக்க வச்சு ஊற்றிக்கோங்க. பார்த்திங்கன்னா இப்போ நல்லா இது வெந்துருச்சு. நான் அடுப்பை ஸ்லோவிலே தான் வச்சுருக்கேன். வாசனைக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வெல்லம் போட போகிறதுனால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம்.
வெந்துருச்சு. நம்ம வடிகட்டி வச்சுருக்க வெல்லத்தை இதில் ஊற்றிக்கலாம். தேங்காய் பூ, நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான உளுத்தம்பருப்பு பாயாசம் ரெடி. இதில் நீங்கள் நான் பால் ஊற்றலை. அப்படி உங்களுக்கு பால் தேவைப்படுதுன்னா காய்ச்சி ஆற வச்ச பாலை இது கூட சேர்த்துக்கங்க. கொதிக்க வைக்காதீங்க, ஏன்னா நம்ம வெல்லம் போட்டிருக்கோம், திரிஞ்சிடும். அப்படியே ஊற்றி இறக்கிட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதான். நல்லா காய்ச்சிட்டு ஆற வச்சு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான உளுத்தம்பருப்பு பாயாசம் ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளோட செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது காலையில் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், சாயந்தரம் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை கொடுத்துக்கலாங்க. பாருங்க, அருமையாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.